தமிழ்நாட்டுக்கு நிதிதான் இல்ல, நீதியுமா இல்ல, தமிழ்நாட்டு மக்களை திருக்குறளை மேற்கோளா காட்டி ஏமாத்திடலான்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. ஒரு பட்ஜெட்டை படிக்கும் போது பீகார் பீகார் பீகார்னு ஆறு முறை நீங்க சொல்றீங்க, தமிழ்நாடுன்னு ஒரு முறை கூட உங்களால சொல்ல முடியல. உண்மையை ஊருக்கு சொல்வோம், விரைவில் தமிழகத்தை வெல்வோம் அப்படின்னு மாநில பிஜேபி தரப்புல ஒரு லிஸ்ட்டை போட்டு சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட் எந்த அளவுக்கு உண்மையான லிஸ்ட் அப்படின்றத ஃபேக்ட் செக் பண்ணி தமிழ்நாடு அரசு ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடியை தமிழக அரசுக்கு நிதி ஒதுக்குறதா சொல்லி பட்ஜெட்ல வாசிச்சிருக்காங்க. உண்மையிலே இவங்க தமிழக அரசுக்கு பட்ஜெட் ஒதுக்குனாங்களா அப்படின்றது இப்ப கேள்விக்குறியா இருக்கு. வணக்கம், இது தமிழ்க்குரல், உங்களோட இணைந்திருப்பது பானு. ஒவ்வொரு முறையும் பட்ஜெட்டை படிக்கும் போதும் இந்த பிரச்சனை வரும். அது என்னன்னா, தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்ற பிரச்சனை தான். நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படிக்கும் போது தமிழ்நாடுன்ற பேரை கூட உச்சரிக்கல அப்படின்ற பிரச்சனை எல்லாம் வெளியே வந்து இதுக்காக பெரிய கண்டனங்கள்லாம் ஏற்பட்டு ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அதுக்கப்புறமா மாநில அளவுல கண்டிக்கும் வகையில ஒரு பொதுக்கூட்டம் கூட நடத்தினாரு. இப்ப சமீபமா இருட்டுக்கடை அல்வா, அதாவது திருநெல்வேலியில இருட்டுக்கடை அல்வா இருக்கு பாத்தீங்களா, அங்க போனப்ப கூட அவர் என்ன சொன்னாருன்னா, இப்பெல்லாம் ஃபேமஸ் என்னன்னா மாநில அரசுக்கு மத்திய அரசு கொடுக்குற அல்வா தான். அதாவது என்னன்னா, இருட்டுக்கடைனா திருநெல்வேலி அல்வா தான் ஃபேமஸ். ஆனா இப்போ என்ன ஃபேமஸா இருக்குன்னா மத்திய அரசு மாநில அரசு கொடுக்குற அல்வா தான் ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார். அது எதனோட தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து பட்ஜெட்ல தமிழகத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க. தமிழகம் மட்டும் இல்ல, பிஜேபி ஆளாத மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாநிலத்துல தான் இவங்க வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சமீபமா ஒரு லிஸ்ட் ஒண்ணு வெளியாகுது. அந்த லிஸ்ட் என்னன்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு திட்டங்கள். இந்த இருபத்தஞ்சு திட்டங்களை வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசுக்காக அவங்க நிதி ஒதுக்குறதா, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறதா சொல்றாங்க. சரி, இது என்ன அப்படின்னு ஃபேக்ட் செக் பண்ணி தமிழக அரசுக்கு இப்ப ஒரு இது வெளியிடுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இருபத்தஞ்சுல இருபத்தி நாலு இருக்கு பாத்தீங்களா, அந்த இருபத்தி நாலுமே மத்திய அரசு பட்ஜெட் ஒதுக்கல, மத்திய அரசு நிதி ஒதுக்கல, அது பொய், அது ஒரு செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல நாங்க ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்றோம், உண்மையை ஊருக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இதுல அவங்க பகிர்றாங்க. ஒரு இருபத்தஞ்சு லிஸ்ட்டை போட்டு இந்த லிஸ்ட்டுக்கெல்லாம் மத்திய அரசு மாநில அரசுக்கு, அதாவது தமிழ்நாடு மாநில அரசுக்கு நிதி ஒதுக்குது, இந்த திட்டத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி அவங்க அதை வெளியிடுறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு உண்மையை அறியும் பார்த்தீங்களா, அதாவது ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த ஃபேக்ட் செக் பண்ணி இந்த இருபத்தி நாலுமே பொய், அவங்க அந்த மாதிரி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை அவங்க வெளியிடுறாங்க. அண்ணங்க ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு நீங்க இப்போ இருபத்தி நாலுன்றீங்களே, அந்த ஒண்ணு என்னன்றதை நான் பிற்பாட சொல்றேன். இந்த இருபத்தி நாலுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு அவங்களோட கை காசு போட்டெல்லாம் ஒன்றும் செலவு பண்ணலை, அதாவது அவங்களோட இதுல இருந்து நிதி ஒதுக்கல. இதெல்லாம் என்னன்னா, இப்ப வெளிநாடு இருக்கு பாத்தீங்களா, வேர்ல்டு பேங்க் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரியான வெளிநாட்டுல நிதித்துறை இருக்கு பாருங்க, அங்க இருந்து வாங்கின கடன் தான் இதெல்லாம். இப்ப அவங்க இருந்து கடன் வாங்கி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பாலமா தான் இருப்பாங்க. இப்ப நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் ஒரு பையனை கூட்டிட்டு போய், ஆனா இந்த பையன் நல்ல பையன், இவனுக்கு வந்து கடன் கொடுங்க, இவன் கட்டுவா அப்படி நம்பி இவனை கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு அவரும் வந்து சும்மா ஒன்றை தூக்கி கொடுத்துட மாட்டார். இந்த பையன் உண்மையிலே இவனுக்கு வரவு செலவு இருக்கா, இவங்க வந்து இந்த பையன் கட்டுவாங்களா, இவங்களை நம்பி கடன் கொடுக்கலாமா, அதெல்லாம் யோசிச்சு அந்த பையனை நம்பி தான் அவங்க அந்த கடனை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க அந்த மாதிரி கொடுக்குற வேலை தான் இங்கே நடந்திருக்கு. இந்த வேர்ல்டு பேங்க் இந்த மாதிரியான உலக அளவில் இருக்கிற நிதி நிறுவனம் தமிழக அரசுடைய பின் பின்புலத்தை பார்த்து தான் ஒரு நிதியை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு இவங்க ஒரு பாலம் மாதிரி தான் இருக்காங்க. இப்போ நான் வெளியே போய், அதாவது நான் அந்த பையனுக்கு லோன் வாங்கி கொடுத்து பார்த்தீங்களா, நான் போய் என்ன சொல்லுவேன்னா, நான் தான் அந்த பையனுக்கு அந்த நிதியே கொடுத்தேன், அந்த பையனோட வளர்ச்சிக்கு நான் தான் காரணம், நான் கொடுத்த நிதியால் தான் இன்னைக்கு அந்த பையன் இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறேன்னா கடன் கொடுத்தவன் சும்மா விடுவானா? ஏன்னா கடன் கொடுத்தது நாடு, கடன் வாங்கினது அவன், நீ என்னடா நடுவில் பேசிட்டு இருக்கேன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அந்த மாதிரி வேலையை தான் இன்னைக்கு மத்திய அரசு பண்ணுது. அதாவது அந்த உலக வங்கி இந்த மாதிரி நிதித்துறையிலேருந்து வாங்கின கடன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடன்ல வளர்ச்சி அடைந்த திட்டத்தெல்லாம் எங்களோட திட்டம் அப்படின்னு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கு பாக்குறாங்க, விளம்பரத்தை பாக்குறாங்க. இது இல்லை, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் சும்மா ஒரு உருட்டு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு உண்மையை போட்டு உடைச்சிருச்சு. இப்படி ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி இரநூறு கோடி நிதி வந்து நாங்க தமிழக வளர்ச்சிக்கு நாங்க வந்து பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படி என்னென்ன இதுக்கெல்லாம் இவங்க ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை மெட்ரோ ரயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான இரண்டாம் கட்டம் கட்ட கட்டத்துக்கும், அப்புறம் சென்னை விசாகப்பட்டினம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான தொழில் வளர்ச்சிக்கும், கடல் நீரை குடிநீரா மாத்துறதுக்கும், இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு லிஸ்ட்டை வந்து அவங்க சொல்றாங்க. இந்த இருபத்தஞ்சு லிஸ்ட்டுமே பொய் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னாடியே நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இருபத்தஞ்சுல இருபத்தி நாலு வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல கடன் வாங்கினது, அந்த ஒண்ணு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி, அந்த ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு காலநிலை மீள்தன்மை மற்றும் மறு உருவாக்கம் அப்படின்ற ஒரு திட்டம் அந்த இருபத்தஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இருபத்தஞ்சு லிஸ்ட்ல அதையும் ஒன்னா போட்டிருக்காங்க. இதுல என்னமா ஸ்பெஷல் ஐட்டம் நீங்க கேட்கலாம். அந்த ஸ்பெஷல் ஐட்டம் வேற ஒன்றும் இல்லை, ஏன்னா அப்படி ஒரு திட்டம் தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்ற அதிர்ச்சி ரிப்போர்ட்டை தமிழக அரசு சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இல்லாத ஒரு திட்டத்துக்கு எப்படி பட்ஜெட்ல நீங்க நிதி ஒதுக்கிறீங்க, ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்துறீங்களே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நீங்க இல்லாத ஒரு திட்டத்துக்கு நிதி ஒதுக்குற அப்படின்ற இந்த செயல். சரி, நீங்க நிதி தான் கொடுக்கல, நீதியாவது கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தா நிதியும் இல்லை, உங்களுக்கு நீதியும் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. என்னதான் நீதி இல்லை, மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன அப்படி நீதி இல்லாம நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஒரு லிஸ்ட் சொல்றாங்க. அதாவது மெட்ரோ ரயில் இருக்கு பாத்தீங்களா, அதோடைய இரண்டாம் கட்ட திட்டம் ஒன்று சொன்னாங்க. இவங்க சொன்னாங்க நாங்க மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்துக்கு நாங்க நிதி ஒதுக்கிருக்கோன்றாங்க. ஆனா ஆக்சுவலி பார்க்க போனா இந்த மெட்ரோ ரயிலோட இரண்டாம் கட்ட திட்டம் இருக்கு பாத்தீங்களா, இது மாநில அரசோடைய திட்டமாக தான் இது தொடங்கப்படுது. இவங்க மத்திய அரசு ஃபர்ஸ்ட் இவங்க கொடுக்கல, அதுக்கப்புறமா மாநில அரசு போய் தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு நிதி கொடுங்க, நிதி ஒதுக்குங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க வராங்க. சரி, அப்படி கோரிக்கை வச்ச பிறகு இவங்க முழுசா அந்த நிதியை கொடுத்துட்டாங்களான்னா அதுவும் இல்லை. என்னன்னா மாநில அரசு கொஞ்சம் நிதி கொடுக்குது, இது இல்லாம அந்த வெளிநாட்டுல இருந்து வாங்கினாங்க பார்த்தீங்களா கடன், அந்த கடன் அது போக ஒரு சிறிய அளவுல தான் மத்திய அரசு வந்து இந்த மாதிரியான ஒரு நிதியை கொடுக்குது. ஸோ நீ போடுறது சின்ன அமௌண்ட், ஆனா பேர் வந்து எங்களுது. இதை மாதிரி அவங்க நிறைய இதில் பண்ணியிருக்காங்க. இவங்க இதில் மட்டும் தான் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா அப்படி கூட இல்லை. இப்போ இந்த ஸ்கூல் இந்த பிஎம்ஸ்ரீ அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு, எஸ்எஸ்ஏ அப்படின்ற இந்த திட்டத்துக்கு கீழே ஒரு நிதி கொடுப்பாங்க. அது என்னன்னா ஒரு வெல் கான் கான்கிரீட் பில்டிங்கை, நல்ல வசதி கட்டமைப்பு இருக்கிற பில்டிங்கை இவங்க தேர்ந்தெடுத்து அதில் எப்படி டீச்சிங் ஃபெசிலிட்டி இருக்குது, டீச்சர்ஸ்க்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்கறது, ம மாணவர்களுக்கு என்னென்ன பஸ் பாஸ் வசதி, இந்த மாதிரியான இதெல்லாம் அந்த அந்த நிதியில இருந்து தான் தமிழ்நாடு அரசு வந்து செய்யும். ஸோ இப்படி இவங்க நிதியை ஒதுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த பிஎம்சி ஸ்கீமை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதில் கையெழுத்து போட்டால் தான் அந்த நிதியை நாங்கள் கொடுப்போம். அந்த நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அதாவது இவங்க மாநில அரசு ஒரு நாற்பது சதவீதமும் மத்திய அரசு ஒரு அறுபது சதவீதமும் கொடுக்கும். இந்த அறுபது சதவீத நிதியை வந்து நாலு தவணையாக போடுவாங்க. இந்த நாலு தவணையில லாஸ்ட் தவணையோ போ சென்ற ஆண்டோடைய லாஸ்ட் தவணை இந்த ஆண்டு இதோட கொடுக்காம இவங்க ஹோல்டு பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து அந்த ஸ்கீம்ல சேரல, ஏன் அந்த ஸ்கீம்ல இவங்க சேர மாட்டாங்க, தமிழ்நாடு அரசு இந்த ஸ்கீம்ல சேர்ந்துட்டு கையெழுத்து போட்டு காசு வாங்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு தரப்பு கேட்கும். ஏன் இந்த தமிழ்நாடு அரசு அந்த ஸ்கீம்ல சேர மாட்டேங்குதுன்னா, அந்த ஸ்கீம் புதிய கல்விக் கொள்கையோட ஒரு பிரான்ச் தான், அதனால தான் நாங்கள் சேரல. அந்த ஸ்கீமை நாங்கள் ஏற்றுக்கிட்டா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கூல்களையும் மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம், ஐந்தாம் மற்றும் எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு, ஏற்கனவே பத்து, பதினொன்று, பன்னெண்டு பொது தேர்வு, அது இல்லாமல் நீட்டு, அது இல்லாமல் இன்ஜினியரிங்க்கு பொது தேர்வுன்னு இப்போ எல்லாத்துலேயும் பொது தேர்வு கொண்டு வந்துட்டாங்க, நுழைவுத் தேர்வு பொது தேர்வு கொண்டு வந்துட்டாங்க. இது இல்லாமல் மூன்றாவது, ஐந்தாவது மற்றும் எட்டாவதுக்கு வந்து பொது தேர்வு அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா நம்ம இதை நடைமுறைப்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மாணவர்களுக்கு மேலும் மேலும் சிக்கலாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் காலேஜ் போனால் டிப்ளமோ டிகிரின்னு இருக்கிறது வந்து எப்படி ஆகும்னா, நீங்கள் எப்போ வேணாலும் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வெளியே போங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த எப்படி நீங்கள் ஒரு வருஷம் டிஸ்கண்டினியூ போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டும், இந்த செகண்ட் இயரில் டிஸ்கண்டினியூ போனால் அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டும், அதாவது எப்படி வேணாலும் போ, நான் உனக்கு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்ற பேருக்கு அப்படின்ற மாதிரியும், ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு தொழில் கல்வி சொல்லி கொடுக்குற மாதிரி, குழந்தைங்க ஸ்கூலுக்கு வர்றது பள்ளி கல்வி கற்றுக்கிறதுக்கு. ஆனால் அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொழிற்கல்வி சொல்லி சொல்லிக் கொடுக்குறோம். அது எதோடைய தொடக்கம்னா, நீங்கள் இங்கே ஒரு தொழிற்கல்வியை கற்றுக் கொடுத்து பத்தாம் வகுப்பு முடிக்கும் போது அப்படியே இங்கேருந்து போயிடுங்க, ஏன்னா பயமுறுத்தி வச்சிருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அப்படியே அந்த பசங்க ட்ராப் அவுட் பண்ணி இல்லை டென்த்து முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு ஏதோ ஒரு தொழிலை பண்ணிக்கலாம், மேலே மேலே அவங்க காலேஜ் அப்படின்லாம் வராமல் இருக்கிறதுக்கான வேலையெல்லாம் இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் ஸ்கூல் எதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் கையெழுத்து போட்டால் இதை எல்லாம் தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்றதுனால இவங்க கையெழுத்து போடாமல் இருக்காங்க. ரெண்டாவது, அப்படியே கையெழுத்து போட்டாலும் நாங்கள் எடுத்துக்கிட்டாலும் இவங்க கொடுக்குற அந்த அறுபது சதவீதத்துக்கு இவங்களோட பேர் அங்கே ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல். ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, தமிழக அரசு நாற்பது சதவீதம் கா நிதி கொடுத்து இடத்த கொடுத்து கட்டுமானம் பண்ணி அங்கே ஆசிரியரை பண்ணி பயிற்சி பண்ணி இத்தனை வேலை பண்ணி நீ கொடுக்குற வெறும் அது அறுபது சதவீதத்துக்கு நான் வந்து பேர் ஒட்டணும். ஸோ இந்த ஒன்றிய அரசோட வேலையே என்னன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறது, விளம்பரம் தேடுறது. நீ எதுவுமே செய்ய மாட்டே, ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் மட்டும் தேடுவ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த பட்ஜெட்டும், அதாவது தமிழக அரசு வெளிநாட்டுல இருந்து கொண்டு வருது பார்த்தீங்களா நிதி, இந்த நிதியை வச்சு அவங்க பண்றத இவங்க வந்து என்னோடது, நான் தான் கொண்டு வந்தேன், என்னோட திட்டம் தான் இதுன்னு பேர் வாங்கிக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் தான் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கு. தமிழக முதல்வர் மட்டும் தான் இப்படி எதிர்த்துட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டா இல்லை, இது கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி பிஜேபி ஆளாத எல்லா மாநிலத்திலையும், பிஜேபிக்கு அடிப்பணியாத எல்லா மாநிலத்திலையும் இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்காரு. அதாவது வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி அபிஷேக் பானர்ஜி அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற நாட்டு மற்ற மாநிலத்துக்குலாம் அள்ளி கொடுக்குறீங்க, எனக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஆதங்கமா பேசியிருக்காரு. அந்த ஆதங்கத்தோட பின்புலம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி நிதி வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. யாருக்கு? வெஸ்ட் பெங்காலுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா கொடுக்க மாட்டேங்குது. ஸோ இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்கு யாரெல்லாம் அடிபணிஞ்சு போலியோ அவங்களெல்லாம் இப்படி நிதி சிக்கல்லையோ அதே மாதிரி அவங்களோட கல்வியிலையோ அவங்களோட கொள்கையிலையோ இந்த மாதிரியான கை வைக்கிறது தான் பாஜகவுடைய முதன்மையான வேலையா இருக்கு. ஸோ இப்படி எல்லா மாநில முதல்வரும் இந்த மாதிரி கேட்கறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இவங்களுக்கு ஒரு முட்டு கொடுக்குறாங்க. என்னங்க இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குறோம், உங்களுக்கு இவ்வளோ தூரம் கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்குற நிதியில இவ்வளோ இதுவாக இருக்கே அப்படின்னு நாங்கள் கேட்டால், எந்த மாநிலத்துக்கு தேவை அதிகமாக இருக்கோ அந்த மாநிலத்துக்கு நாங்கள் அதிகமாக நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. சரி, எங்களுக்கு நீங்க நிதி தான் ஒதுக்கல, எங்களுக்கு நாங்க கேட்குறோம் பார்த்தீங்களா சிறப்பு திட்டங்கள், அதுல ஏதாவது எங்களுக்கு செய்றீங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் செய்யல. அப்படி என்ன நம்ம கேட்டா அவங்க என்ன செய்யல அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு லிஸ்டே இருக்கு. அதாவது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தரேன்னு சொன்னாங்க, இதுவரையும் கட்டித்தரல. அதுக்கு அடிக்கால் நாட்டதோடு சரி, அது அப்படியே இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கல்லெல்லாம் கொண்டு போய் ஒரு செங்கலை கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது அதே தான், அதே கேஸ் தான். அதே மாதிரி சென்னை மெட்ரோ ரயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு புதிய ரயில் விட சொல்லி கூட இவங்க கேட்டிருக்காங்க, அதுக்கும் அனுமதி இல்லை.
ஏற்கனவே இருக்கிற திட்டத்துக்கெல்லாம் கூடுதல் நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அதுக்கும் வாயை திறக்கல. சரி, குடிநீர் திட்டம், வீடு கட்டுற திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்கு, இதுக்கெல்லாம் நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அதுக்கும் மௌனம் தான் சாதிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் வேண்டாங்க, இந்த நிவாரண திட்டம் நிவாரண திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஒரு தேசிய பேரிடர் ஏற்படும் போது அதுக்குன்னு ஒரு திட்டம் வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கி வைக்கும். அந்த மாதிரி ஒரு நிதி இருக்கு பாத்தீங்களா, அந்த நிதியில இருந்து எங்களுக்கு நிவாரண நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி மிஜாம் புயலுக்கும் அந்த மாதிரி ஃபெங்கல் புயலுக்கும் இவங்க வந்து ஒரு நிதி கேட்டிருக்காங்க. அந்த நிதியை கூட ரொம்ப பாரபட்சமா, பாரபட்சம் கூட சொல்ல முடியாது, கேட்டதுல ஒரு பங்கு கூட இல்லை, அந்த மாதிரி ஒரு மோசமான இதை தான் அவங்க பண்ணாங்க. எந்த நிதியும் கொடுக்கல. கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு மிஜாம் புயலுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி அவங்க கேட்டாங்க. ஆனா அவங்க கொடுத்தது வெறுமனமே இருநூத்தி எழுபத்தாறு கோடி. ஒரு முப்பத்தி ஏழாயிரம் கோடி எங்க இருக்கு, இருநூத்தி எழுபத்தாறு கோடி எங்க இருக்கு? அப்போ நீங்க இது என்ன போற போக்குல ஏதோ போனா போகுது அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்களுக்குன்னு ஒரு ஒரு நிதி நீங்க ஒதுக்கி வச்சிருப்பீங்க. ஒரு மாநிலத்துல ஒரு தேசிய பேரிடர் ஏற்பட்டா அதுக்குன்னு கொடுக்கறதுக்கான நிதின்னு நீங்க தனியா எடுத்து வச்சிருப்பீங்களா, அந்த நிதியில இருந்து தான் நாங்க கேட்கிறோம். அதை கூட உங்களால தமிழக அரசுக்கு கொடுக்க முடியல. ஏன்னா இங்க தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல, உங்களுக்கு ஓட்டு போடாத மக்களுக்கு நாங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்ற மனநிலையில தான் மத்திய அரசு இருந்துட்டு இருக்கு. இதே மாதிரிதான் இவங்க சொல்றாங்க மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில்ன்றாங்க. மெட்ரோ ரயில் கோவைக்கும் மதுரைக்கும் கேட்டு தமிழக அரசுல இருந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கும் மதுரைக்கும் கொண்டு வரணும்னு. ஆனா அதுக்கும் இதுவரை வாய் திறந்தா சரி. இப்படி தமிழக மாநிலத்துக்கு தேவையான எந்த சிறப்பு திட்டத்துக்குமே இவங்க வாய் திறக்காம தான் இருக்காங்க அப்படின்றது தான் வேதனையான விஷயம். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யாரோ காய் காசு போட்டு கொடுக்குற திட்டத்தை எங்களோட திட்டம் அப்படின்னு லேபிள் ஒட்டிக்கிறதுக்கு மட்டும் பார்ப்பாங்க. தமிழ்நாடு அரசு தொழில் வளர்ச்சியில வேகமா முன்னேறிட்டே தான் இருக்காங்க. அதுதான் இவங்களும் சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு வெளியிட்டு இருக்கு பாத்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பொருளாதார ஆய்வு. அந்த ஆய்வுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது தோல் மற்றும் காலணியோட ஏற்றுமதியில முப்பத்தி எட்டு சதவீதமோ, வெறும் தோல் ஏற்றுமதியில நாற்பத்தி ஏழு சதவீதமோ வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கிறாங்க பத்தியில, இதுலயும் பெரிய வளர்ச்சியை அவங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க நீங்களே சொல்றீங்க நாங்க வளர்ச்சியில தான் இருக்கோம்னு. இந்த வளர்ச்சி வெறுமன வளர்ச்சியில இதுக்கு பல லட்சக்கணக்கான பேரோடைய வேலை வாய்ப்புக்கும் இது வந்து வழிவகுக்குது. இப்படி இப்படி எல்லா வளர்ச்சியும் செஞ்சு உங்களுக்கு சம்பாதிச்சு ஒரு ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு பங்களிப்பு கொடுக்குற தமிழ்நாடு அரசுக்கு நீங்க கொடுக்கறது வெறும் ஏமாற்றம் மட்டும்தான். நீங்க நாங்க கொடுத்த வரைக்கும் திருப்பி கேட்டா இதெல்லாம் நல்லாவா இருக்கு, கொடுத்த வரைக்கும் திருப்பி கேட்கறது நல்லாவா இருக்குன்னு ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கவங்களே பேசுறாங்க பட்ஜெட் இது பண்றதுல. இதுல என்ன நீங்க கட்டின வரையும் திருப்பி கேட்கறீங்க, அதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு அவங்க கேட்கறது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல். இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டோடைய சித்தாந்த ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் அவங்க கூட மோதல் போக்கு தான் இந்த இதுக்கான உத்தி. அதாவது என்னன்னா, நீங்க நீங்க எங்களுக்கு ஓட்டு போடல, நீங்க எங்களோட பணிஞ்சு போகல, அதனால உங்களை நான் தொடர்ந்து கை வச்சுதான் இருப்பேன். அது உங்க கல்வியா இருக்கட்டும், உங்களுடைய பொருளாதாரமா இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலயும் நாங்க கை வச்சுதான் இருப்போம், நீங்க எனக்கு அடிபணிஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு பிஜேபியோட இந்த தொடர்ந்து மிரட்டுற இந்த போக்கு. மத்திய அரசு இப்படி தொடர்ந்து மாநில அரசுக்கு செய்யற இந்த வேலை கிட்டத்தட்ட நாட்டோடைய முன்னேற்றத்துக்கே ஒரு முற்றுப்புள்ளியா தான் இருக்கும். அதாவது இப்போ இப்போ என்ன ஆகும், தமிழ்நாடு அரசுக்கு மேலும் மேலும் கடன் ஏறிட்டே போகும். இப்போ இந்த கடன் ஏறுறதுனால இது யாரை போய் இதுவாகும், அவங்களுக்கு தான் இந்த பாரம் இதுவாகும். ஸோ நீங்கள் எங்களுக்கு வர வேண்டிய நிவாரணத்தையோ எங்களுக்கு வர வேண்டிய வரியை தான் கேட்குறோம். நாங்கள் புதுசாக ஒன்றும் எங்களுக்குன்னு தனியாக இது பண்ண சொல்ல, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடியை வந்து எங்களுக்கு நீங்கள் ஒதுக்குன்னு தான் சொல்லி ஒரு பொய்யான லிஸ்ட்டை நீங்கள் உருவாக்கி இருக்கீங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசு ஃபேக்ட் செக் பண்ணி இது இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்க. ஸோ இனி இந்த பிஜேபி அரசு இதை தொடரக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது.